ஹாய் வியூவர்ஸ், இப்போ நீங்கள் பார்க்க போகிற வீடியோ ஒரு தளபதி ரசிகை போட்ட வீடியோங்க. தளபதி ரசிகையா இல்லை tvk தொண்டரான்னு தெரியல. அந்த பெண் வந்து ரொம்பவும் ஆதங்கப்பட்டு இந்த விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா எதிர்க்கட்சிகள் வந்து தளபதி அண்ணாவை ரொம்பவும் விமர்சிக்காங்க. நம்ம தளபதியை வந்து அவருக்கு தைரியம் இல்லை, அவர் வீட்டிலேயே அரசியல் பண்ணுறாரு, ட்விட்டர் அரசியல் பண்ணுறாரு, வெளியே வந்து மக்களை சந்திக்க மாட்டுறாரு, பத்திரிகையாளர்களை சந்திக்க மாட்டுறாரு, தைரியம் இல்லை அப்படின்னு எதிர்க்கட்சிகள் நிறைய விமர்சனம் பண்ணுறாங்க. தயவு செஞ்சு அண்ணா நீங்கள் வெளியே வாங்க, வெளியே வந்தால் தான் எல்லா பிரச்சனையும் முடியும், அரசியல் சாயம் இந்தமாரி கருத்துக்கள் யாரும் வைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, எல்லா எதிர்க்கட்சிகளும் மக்களை வர வைக்கிறதுக்கு ஒரு ஒரு யுக்தியை கையாளுவாங்க. அதில் பார்த்தீங்க பணம் கொடுப்பாங்க, கூட்டத்தை கூட்டினா பணம் கொடுப்பாங்க, பிரியாணி போடுவாங்க, இந்தமாரி சில விஷயங்கள் செய்வாங்க. ஆனால் நீங்கள் வெளியே வந்தால் மட்டும் போதும், லட்சக்கணக்கான மக்கள் கண்டிப்பாக கூடிடுவாங்க. மாநாட்டில் பார்த்தீங்கன்னாங்களே கிட்டத்தட்ட 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் கூடியிருந்தாங்க. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் வெளியே வாங்கினா, நீங்கள் வெளியே வந்தால் கூட்டம் கூடினும், அதனால் நெரிசல் உண்டாகும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் எல்லா எதிர்க்கட்சியிலும் சில விஷயங்கள் பண்ணி தான் கூட்டத்தை கூடுவாங்க. ஆனால் நீங்கள் வந்தாலே தானாகவே கூட்டம் கூடிடும். அதனால் மக்கள் செல்வாக்கு எப்பவுமே ரொம்ப முக்கியமானது. அதனால் தயவு செஞ்சு மக்களை வந்து சந்திக்கணும்னா மக்களை சந்தித்தாதான் நம்ம வந்து அரசியலில் பெரிய இடத்துக்கு போக முடியும் அப்படின்னு அந்த ரசிகை வந்து ஒரு வேண்டுகோளாக வச்சுருக்காங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, அந்த ரசிகைக்கே நான் ஒன்று சொல்கிறேன், கண்டிப்பாக விஜய் சார் வந்து கண்டிப்பாக வெளியே வருவார். அவர் வந்து வீட்டுக்குள்ளேயே இருந்த அரசியல் பண்ணுறதுலாம் கிடையாது. அவர் வெளியே வந்து பத்திரிகையாளரை சந்திப்பார், மக்களை சந்திப்பார். மக்களை சந்தித்து அவங்களுக்கு என்னென்ன குறை இருக்குது, அதாவது மார்ச் மாதம் வந்து தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செய்கிறதா சொல்லியிருக்காரு. அந்தந்த மாவட்டத்துக்கு சென்று அந்த மக்களுக்கு என்ன தேவை, அந்த மாவட்டத்தில் என்ன பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் கண்டிப்பாக மக்களை சந்தித்து கேட்பார். நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை.
அதே போல் தமிழ்நாட்டில் 234 தொகுதியிலையும் மாவட்ட செயலாளர்களும் மாவட்ட பொருளாளர்களும் நியமிக்க உள்ளார். மாவட்ட செயலாளர்கள் நியமித்த உடனே தேர்தல் பணிகளை முடுக்கிவிட சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தளபதி 69 அவரோட கடைசி படம், அவரோட போர்ஷன் பாதிக்கு மேலே முடிஞ்சிச்சுங்க. மீதி உள்ள கொஞ்சம் போர்ஷனும் முடிச்சிட்டேன்னா முழு வீச்சில் அரசியலில் இறங்கிடுவார். அதுக்கப்புறம் எதிர்க்கட்சிகள் சொல்கிற மாரி வீட்டில் இருந்து அரசியல் பண்ண மாட்டாருங்க. வீட்டுக்கு வெளியே வந்து மக்களையும் சந்திப்பார், பத்திரிகையாளர்களும் சந்திப்பார், எதிர்க்கட்சிக்கு பதிலடியும் கொடுப்பார். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.